இந்த பிரபஞ்சம் பேசுகிறது. அந்த மொழி ஒலி இல்லை, அது உணர்வு. அந்த உணர்வின் பெயர் சிவன். சிவன் என்பது ஒரு உருவம் மட்டுமல்ல. சிவன் என்பது ஒரு நிலை. அமைதி, தைரியம், சக்தி, ஞானம், இந்த நான்கின் சேர்க்கைதான் சிவன். நீ யாராக இருந்தாலும், எங்கிருந்தாலும், என்ன பிரச்சனை இருந்தாலும், உன் உள்ளே ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை உனக்கு உணர்த்தவே சிவன் இந்த உலகத்தில் தோன்றினார். சில நேரம் வாழ்க்கை நம்மை உடைக்கிறது, நம்பிக்கை உடைகிறது, உறவுகள் உடைகிறது, கனவுகள் உடைகிறது. அப்போது நாம் நினைக்கிறோம், எனக்கு மட்டும்தான் இப்படியா என்று. இல்லை, இந்த உலகத்தில் வெற்றி அடைந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் முறிந்தவர்களே. சிவன் விஷம் குடித்த கதை நீ கேட்டிருப்பாய். அந்த விஷம் அவனை கொல்லவில்லை. ஏன் தெரியுமா? அவன் விஷத்தை எதிர்த்து போராடவில்லை, அதை அமைதியாக ஏற்றுக்கொண்டான். நீ உன் துயரத்தை எதிர்த்து கோபப்படாதே, அதை புரிந்து கொண்டு அமைதியாக தாங்கு. அதுவே உன் முதல் வெற்றி. சிலர் உன்னை இழிவாக பேசுவார்கள், சிலர் உன்னை நம்ப மாட்டார்கள், சிலர் உன் கனவுகளை சிரிப்பார்கள். ஆனால் சிவன் ஒருபோதும் யாரையும் தாழ்வாக பார்க்கவில்லை. ராவணனாக இருந்தாலும் மார்க்கண்டேயனாக இருந்தாலும் அவன் பார்க்கும் பார்வை ஒன்றே, நீயும் சக்தி. நீ நினைக்கிறாய் எனக்கு தைரியம் இல்லை என்று. ஆனால் நீ தினமும் உன் பயத்தோடு தான் வாழ்கிறாய். அதுவே உன் தைரியம். தைரியம் என்பது பயமில்லாதது அல்ல, பயத்தோடு நடப்பதுதான் தைரியம். சிவன் தியானத்தில் இருக்கிறான். அவன் ஓடவில்லை, அவன் பதற்றப்படவில்லை, அவன் அமைதியாக இருக்கிறான். அந்த அமைதியில்தான் முழு பிரபஞ்சமும் நகர்கிறது. நீ அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை உன்னை கேட்கும். உலகம் உன்னை மாற்றாது, மனிதர்கள் உன்னை மாற்றாது, சூழ்நிலை உன்னை மாற்றாது. நீ உன்னை மாற்றினால் உலகம் தானாக மாறும். நடராஜராக சிவன் ஆடுகிறான். அந்த நடனம் பிறப்பு, வாழ்வு, முடிவு. நீ விழுவாய், அது தவறு இல்லை. விழுந்த இடத்தில் அழுது கொண்டே இருக்காதே, எழுந்து மீண்டும் நட. வாழ்க்கை ஒரு நடனம். விழுந்தாலும் எழுந்து ஆடு. சில நேரம் நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைப்பாய். ஆனால் உண்மையில் நீ தனியாக இல்லை. உன் மூச்சில், உன் இதய துடிப்பில், உன் எண்ணங்களில் ஒரு சக்தி உன்னை இயக்குகிறது. அந்த சக்தியின் பெயர் சிவன். நீ சிவனை தேடி கோவிலுக்கு போகலாம், அது நல்லது. ஆனால் சிவனை உணர உன் உள்ளே போக வேண்டும். உன் கோபத்தை கவனிக்க, உன் பயத்தை புரிந்து கொள்ள, உன் கனவுகளை மதிக்க, அதுவே சிவனை உணர்வது. இன்றிலிருந்து நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். உன்னை சிறியவனாக நினைக்காதே. உன் கடந்த காலம் உன் அடையாளம் இல்லை. உன் தோல்வி உன் முடிவு இல்லை. உன் வலி உன் பலவீனம் இல்லை. அது உன் பலம். நீ இன்னும் விழவில்லை என்றால் நீ இன்னும் முயற்சிக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். நீ இன்னும் தோற்றுவிட்டால் நீ இன்னும் கைவிடவில்லை என்பதுதான் அர்த்தம். சிவன் ஒருபோதும் அவசரப்படவில்லை. ஆனால் அவன் சக்தி ஒருபோதும் நின்றதில்லை. நீயும் அவசரப்படாதே, ஆனால் நிற்காதே. நீ இன்று சிறியவனாக இருக்கலாம், ஆனால் உன் உள்ளே இருக்கும் சக்தி பிரபஞ்சத்துக்கு சமம். அதை நம்பு, அதை உணர், அதை வாழ். ஓம் நமசிவாய. இந்த மந்திரம் ஒலி மட்டுமல்ல, அது நினைவூட்டல். நீ சக்தி, நீ தைரியம், நீ அமைதி, நீ சிவன்.